தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. நீதியின் பால் துன்புறுகிற பாக்கியம் பெற்றவர்களாய் வாழ அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தேடி வருகிறீரே, திடப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே ஆட்கொள்ள செய்கிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. புதிய நாளை முழுமையாய் பொறுப்பெடுப்பீராக. புதிய ஆசீர்வாதமாய், புதிய இரக்கமாய், புதிய வல்லமையாய் மாற்றுவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் புத்துயிர் பெற்றவர்கள் ஆயிருப்போமாக. தூய திருமுழுக்கு யோவானின் பாடுகளையும் வேதனைகளையும் நேர்மையான உள்ளத்தையும் நீதியின் பால் கொண்ட தாகத்தையும் நாங்கள் தியானிக்க செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் வாழ்விலும் திருமுழுக்கு யோவானின் ஆன்மீகம், திருமுழுக்கு யோவானின் வாழ்வு பிரதிபலிப்பதாக. திருமுழுக்கு யோவானுக்குள்ளாயிருந்த ஏக்கமும் தாகமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. அப்பா, உம்முடைய அன்பை சுமந்தவர்கள் நாங்கள். தீமைக்கு அநீதிக்கு எங்கள் வாழ்வில் இடமில்லை என்று உறுதியான எண்ணத்தோடு தளராத விசுவாசத்தோடு வாழுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.